தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு, இந்த ஊர் என்ன சொந்த வீடென்ன.
அப்பா, தாத்தா எங்கப்பா போறாரு?
அது ஒன்றும் இல்லைம்மா, தாத்தாவுக்கும் வயசாச்சுல்ல, அதனால் அப்பாவால் சரியாக பார்த்துக்க முடியலம்மா.
நான் பார்த்துக்கிறேன்ப்பா.
தாத்தாவுக்கும் அம்மாவுக்கும் அடிக்கடி சண்டை வருதுல்ல, அதனால் தாத்தா சந்தோஷமாக இருக்கிறதுக்கு அப்பா அழைச்சிட்டு போகிறாம்மா. தாத்தா சந்தோஷமாக இருந்தால் உனக்கு பிடிக்கும்ல?
ம், பிடிக்கும்பா.
சரி வா, வரல நான் ஸ்கூலில் விட்டு வந்துடுறேன்.
அப்பா, தாத்தா ஒரு இடத்துல விட்டுட்டு வந்தில்லப்பா, அந்த அட்ரஸ் எனக்கு கொஞ்சம் எழுதி கொடுப்பா.
ஏன்ப்பா அப்பப்போ போய் தாத்தாவை பார்க்க போறியா?
உனக்கும் அம்மாவுக்கும் வயசாச்சுன்னா உங்களையும் இதே மாதிரியே அழைச்சிட்டு போய் விடணும்லப்பா.